புது இடங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணம் பண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, இது Oor Sutthi Vijay சேனல். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். ஊர் சுற்றுறது நாங்கள், அதை பார்க்க போகிறது நீங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளுடைய சேனலில் வந்து ருத்ராட்ச மரத்தை பற்றி ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். பட் ருத்ராட்சம் வந்து யாரெல்லாம் அணியலாம், யாரெல்லாம் அணியக்கூடாது, எந்த மாதிரி நேரங்களில் அதை வந்து கலட்டி வைக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம செந்தில் சித்தர் ஐயா கூட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்து யாரெல்லாம் ருத்ராட்சம் வந்து அணியலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் சிவாய.
இப்போ வந்து மக்களுக்கு வந்து சில ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதாவது வந்து ருத்ராட்ச மாலையில் வந்து எத்தனை இதுலேருந்து எத்தனை வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. யாரெல்லாம் வந்து ருத்ராட்சங்களை அணியலாம், யாரெல்லாம் அணியக்கூடாது, அப்போ எந்தெந்த மாதிரி டயத்தில் வந்து அதை கழட்டி வைக்கணும், அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடுங்க.
சிவாய நம்ம நம்ம சிவாய நம்ம நம்ம சிவனை பற்றி தான் பேசி ருத்ராட்சை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். இங்கே கால பயிர்வரை எங்கள் ருத்ர அலங்காரம் தான் சொல்லுவோம், ருத்ர பயிர்வாரன்ட்டு. இப்போ நாங்களே என்ன பண்ணிருக்கோங்கய்யா, ருத்ராட்சம் அஞ்சு முகம் ருத்ராட்சம் எல்லாருமே போடலாம்.
சரிங்க சரிங்க
ருத்ராட்சம் போடுறவங்க யார் போடுறாங்க, இப்போ போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம ஒரு பொம்பளைய சொல்லுவோம், ஒரு பெண்ணா இருக்கிறவங்க ரொம்ப பேசுறாங்க, திமிரா பேசுறாங்க, கம்பீரமா இருக்கிறாங்க, அவங்கள லம்பாடின்னு சொல்லுவோம்.
சரிங்க.
அப்படி இல்லைங்க, லம்பாடி இன மக்கள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
சரி சரி சரிங்க.
அவங்க பிறகும் போதே பெண்கள் உத்ராட்சம் போட்டுருவாங்களாம்.
ஓகே ஓகே, குழந்தையிலேயே.
குழந்தையில பிறகும்போது உத்ராட்சம் போட்டுருவாங்களாம்.
சரிங்க சரிங்க.
அவங்க இறக்குற வரைக்கும் உத்ராட்சம் இருக்கும்.
ஓகே.
நம்ம பெண்களுக்கு தீட்டு உத்ராட்சம் போடக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையிலே வந்து ஒரு காய் ஓட்டை இருக்கிற காய், துவாரம் இருக்கிற காய் உத்ராட்சம் உடனே உத்ராட்சம் தீட்டே இல்லாத பொருள்.
சரிங்க சரிங்க.
அவங்க கேட்குறாங்க, ஐயா நான் தீட்டா இருக்கேன் போடலாமா, கல்யாணம் பண்ணிட்டு போடலாமா? கல்யாணத்துல மாங்கல்யம்னு ஒன்று போடுறீங்க. அந்த மாங்கல்யத்துல வந்து பாத்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி இருப்பாங்க, பெருமாள் இருப்பாங்க. அதை சந்தனம் குங்குமம் தொட்டு வைக்கிறீங்க தங்கத்துல.
கண்டிப்பாங்க.
இதுலதான் நம்ம உடல் கொள்றோம், இதுலதான் கையில் இருக்குது. இதுக்கே இல்லாத தீட்டு எப்படி உத்ராட்சத்துக்கு இருக்கும்?
இருக்காது கண்டிப்பா.
தங்கத்துக்கு தீட்டு இருக்காதா? ருத்ராட்சத்துக்கு தீட்டுன்றீங்க. அப்படி இல்லை, உத்ரா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொக்கிஷம். பெண்களோட பலமே உத்ராட்சம் தான்.
சரிங்க
இப்ப நாங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பெண்கள் பாத பூஜை பண்ணி உத்ராட்சம் போட்டிருக்கிறோம்.
சரிங்க
தாமோதரையா சொல்வார், உத்ராட்சம் அணிஞ்சுக்க உனக்கு எதுவுமே கிடையாது, நல்ல நாள் கிடையாது, கெட்ட நாள் கிடையாது, உனக்கு தீட்டு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, உத்ராட்சம் போடுன்னு ஐயா சொல்றாரு. அதே மாதிரி தாமோதர ஐயா பேச்சை கேட்டு நாங்களே என்ன பண்ணோம், சாதாரண உத்ராட்சம் கொடுக்காம ஐயாயிரம் பேருக்கு பாத பூஜை பண்ணி உத்ராட்சம் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க
அந்த தாமோதர ஐயா பேச்சை கேட்டு ஒரு கோடி பேர் உத்ராட்சம் கொடுத்துருக்குறோம். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு, அவர்கிட்ட பேசுற சொல்ல, அவரை காலை தொட்டு பார்த்ததுக்கு, அந்த தாமரையா தொட்டு பார்த்ததுக்கு, அவரே சிவனை பத்தி சொல்லுவார், உத்ராட்சத்தை பத்தி சொல்லுவார், யார் வேணாலும் போட்டுக்கலான்ட்டு.
சரிங்க சரிங்க. சரிங்க சரிங்க. ஓகே.
அந்த மாதிரி அவருடைய ஒரு ஒரு பெர்சன்ட் குணம் எங்களுக்கு வந்தது.
சரிங்க.
நூறு பெர்சன்ட் குணம் இல்லை. குரு சரணம், குரு இல்லாம எந்த காரியம் நடக்காது.
அவர் குருவா நினைச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோடி உத்ராட்சம் தானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இந்த கோவில்ல இருந்தே.
இந்த கோயிலேருந்தையும் கொடுக்குறோம். வேற எங்க இந்த கோயிலேருந்து கொடுத்துருக்குறோம், எல்லா கோயிலும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு வெளிநாட்டுக்காரங்க எல்லாருமே உத்ராட்சம் போடுறாங்க.
ஓகே.
அதாவது கொரோனாக்கு பிறகு அதுக்கு மேலே உத்ராட்சம் போடல, எல்லாமே கண்டாமணி போடுறாங்க.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க.
ஆண்கள் பெண்கள் எல்லாம் போடுறாங்க. இந்த உத்ராட்சம் வந்து உடல் பாதுகாப்புக்கு தான் நம்ம கால் சக்கரை வேலை செய்யும்.
சரிங்க.
இதை போட்டோம்னா நம்ம சிவனேன்னு இருப்போம். யாராவது நம்ம உத்ராட்சை பார்த்து வணங்குவாங்க.
Okay okay.
பார்க்குறவங்களுக்கு பலன். கண்டாமணி போட்டால் பார்க்குறவங்களுக்கு பலன்.
சரிங்க.
அப்போ பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிவன் ஆக்கும்போது நம்மளுக்கு பலன் கிடைக்கும்ல.
கண்டிப்பாக கிடைக்குங்க.
அது மாதிரி உத்ராட்சன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீட்டு கிடையாது, பெண்களுக்கு தீட்டு கிடையாது, குழந்தைக்கு தீட்டு கிடையாது, பெரிய வெளியானுக்கு தீட்டு கிடையாது.
சரிங்க. சரிங்க.
இப்போ நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நல்லா தானே இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க. கண்டிப்பாக.
ஒரு குழந்தை பிறந்த வீட்டுக்கு எங்களை கூப்பிட்றாங்க, நான் உத்ராட்சத்தோட தான் போகிறேன்.
சரிங்க.
அந்த குழந்தைய தொட்டு வணங்குறேன், நல்லா இருக்கிறேன்.
சரிங்க. ஓகே.
ஒரு இறந்து போயிடுறாங்க, எங்களை கூப்பிட்றாங்க, அன்னைக்கு இதை காட்டி அழகாக போடுறோம்.
ஓகேங்க.
இந்த உத்ராட்ச மணியத்தையும் போட்டு போகிறோம். அங்கே போய் தண்ணி வாங்கி குடிக்கிறோம் இறந்த வீட்டில்.
சரிங்க.
அதுக்கு பிறகு சங்கனால வாசிக்கிறோம், அதுக்கு பிறகு திருவாசம் படிக்கிறோம்.
சரிங்க.
இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்பிகை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உத்தரம் கூட்டிகிட்டு தான் போகிறோம்.
சரிங்க.
நாளைக்கு காசிக்கு போகிறோம், இன்னைக்கு அமாவாசை முடிஞ்சு காசிக்கு போகிறோம்.
ஓகே.
இதுக்கு காரணம் என்ன, இந்த ருத்ராட்சம் மட்டும்தான், வேற காரணமே இல்லை.
ஓகே ஓகேங்க.
இந்த ருத்ராட்சம்
இல்லை, நீங்கள் வந்து இப்போ கடவுள் வந்து வழிபாடு பண்ணுற இடத்துல இருக்கும்போது நீங்கள் போட்டுக்கிறீங்க, ஓகே. பட் கேஷுவலாக மக்களோட மனசில் வந்து என்ன இருக்குன்னா, ஒரு சராசரி மனிதனாக இருக்கவங்க வந்து யாரெல்லாம் அணியலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரும்.
இருக்கும். அஞ்சு முகம் எல்லாருமே அணியலாம்.
சரிங்க. ஓகே.
அஞ்சு முகம் யார் வேணா போட்டுக்கலாம், எங்க வேணா போட்டுட்டு போகலாம், வச்சிடலாம்.
சரிங்க சரிங்க.
அது கண்டாமணிதான்.
சரிங்க.
சிவனே உள்ளுக்குள்ள இருக்க நினைச்சு போனோம்னா சிவ பூஜை பண்ண முடியல, சிவன் கோயிலுக்கு போக முடியல, சிவனை பார்க்க முடியாத எல்லாத்துக்கும் சொல்றோம், அஞ்சு முகம் போடுங்க, உங்களை பார்த்து எல்லாம் வணங்குவாங்க.
சரிங்க. சரிங்க. ஓகே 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 ஓகேங்க.
நம்மதே சிவன், நம்மதே இறைவன்.
ஓகே, அடுத்த அடுத்துக்கு அடுத்த சைஸ் போடுற மாதிரி இருந்தா?
அடுத்து போறோம், ஒரு தொழிற்சாலை இருக்கிறோம், ஒரு தலைமை தாங்குறோம், ஏழு முகம் போடலாம்.
சரிங்க. சரிங்க. ஏழு முகம். ஓகே.
அதாவது சப்தகன்னிகள் ஏழு பேர், ஒரு அம்பிகைட்டே இருக்கிறோம்.
சரி சரிங்க. சரிங்க.
சூரியபகவான் குருதெய்வம் ஏழு, மனுஷ குணம் ஏழுன்னு வாங்க, வானவில் ஏழு, இவங்கெல்லாம் தொடக்கம் பண்றவங்க.
ஓகே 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 ஓகேங்க.
ஏழு முகம் போடலாம்.
அப்போது உங்கள்கிட்ட வந்து எத்தனை முகத்துலேருந்து எத்தனை முகம் வரைக்கும் ஸ்டாக் வச்சுருக்கீங்க? யாருக்காவது மக்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ண நான் சொல்லிடுறேன்.
உங்களுக்கு எல்லா சைஸும் வச்சுக்கிறோம். அதாவது சின்னதுலேருந்து நம்ம சுண்ணக்கால் சைஸ்லேருந்து நம்ம நாற்பது எம்எம் வரைக்கும் உத்ராட்சம் வச்சுக்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு என்ன உத்ராட்சம் வேணும்னு கேளுங்க.
ஓகே.
அதாவது அஞ்சு முகம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தானமாக கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க.
நம்ம சுண்டக்காண்ட சைஸ் வந்து சொல்கிறோம். அஞ்சு முகம் நம்ம தானமாக ஒரு பேர் பேருக்கு தானம் கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
எங்கேயாவது சிவாலயத்துக்கு திருவாசம் படிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம், சிவராத்திரி, யார் வேணால் கேளுங்க, உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம்.
சரிங்க. ஓகேங்க. உங்களுக்கு வந்து எந்த ருத்ராட்சங்கள் வேணும்னாலும் சரி, எத்தனை வேணும்னாலும் சரி, உங்களுடைய வீட்டுக்கே வந்து கொரியர் பண்ணுற ஃபெசிலிட்டிஸும் வந்து உங்கள் அவைலபிள் தான்.
எந்த நேரமும் வந்து ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு வேணுங்கிறத வந்து கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஐயாவோ இல்லை அவங்கள சார்ந்த நிர்வாக சார்பாக யாராவது பேசுவாங்க. அவங்க மூலியமா வந்து நீங்கள் அந்த ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்,
அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணலாம்.
தானமும் பண்ணலாம். முக்கியமாக
இப்போ நாங்கள் ஒரு கோடி ருத்ராட்சம் கொடுக்குறோம். எங்கள் கூட நீங்கள் ஒரு ஆயிரம் ருத்ராட்சம் ரெண்டாயிரம் ருத்ராட்சம் வச்சுன்னா நீ கொடுக்குறவங்க தான் எனக்கு சிவபெருமான். அப்படி ஒரு பாக்கி எங்களுக்கு கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, மக்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க.
யார் யாருக்கு ருத்ராட்சம் தேவைப்படுவாங்க சொல்லுங்க. அதாவது தானம் பண்ணுறதுக்கு இப்போ சொல்லுங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்சு தானம் பண்ணி தரோம். அதே எங்கள் கூட கொஞ்சம் பங்களிங்க, அதுக்கு நாங்கள் வந்து பண்ணுறோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சிவாய நம.
நன்றி. ருத்ராட்சம் வந்து யாரெல்லாம் அணியலாம் யாரெல்லாம் அணியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக சித்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை இந்த ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். ருத்ராட்ச மரத்தை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நீங்கள் ருத்ராட்ச மரத்தை வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனார். அது மட்டும் இல்லாமல் பெரிய ஷெட்டு வந்து அவர் நன்கொடையாக வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோவிலில் தான் நம்ம வந்து இருக்கோம். அந்த கோவிலை பற்றின முழு தகவல்களையும் நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வரமிளகாய் யாகம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து நம்ம போட போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணும்போது எங்கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.